Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எங்கள் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லாங் வீடியோவில் தான் வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்ச மாதிரி இருக்கும். வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அண்ட் இப்போது நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, ஷகில் குட்டிக்கு பர்த்டேக்கு வந்து ஏதாவது ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பேண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வரும்போதே பிளாக் ஸ்பாட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து டிஷர்ட் மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த டிஷர்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அவனுக்கு வாங்கி கொடுத்தீங்களா? எனக்கு வாங்கி கொடுத்தீங்களா?
ரெண்டு கிட்ஸும் இல்லை உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி நடக்குமான்னு சொல்லுங்கள். இப்போ இவனுக்கு பர்த்டேனா அவனுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், அவனுக்கு பர்த்டேனா இவனுக்கும் ட்ரெஸ் எடுக்கணும். ஆக மொத்தத்தில் ஒருத்தவனுக்கு பர்த்டேனா ரெண்டு பேர்த்துக்குமே ட்ரெஸ் எடுக்கணும். இதுதான் வந்துட்டு எங்கள் வீட்டு ரூல்ஸ். அதான் ஷகீம் வந்து ரிமைண்ட் பண்ணிகிட்ருக்கான். இன்னும் அவனுக்கு மட்டும் எடுக்கிறீங்க, எனக்கு எடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நடக்குமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி நெக் வச்சு அவன் போட்டதே இல்லை. சரி இந்த வாட்டி ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு 2-3 டிஷர்ட் ட்ரை பண்ணோம். அதில் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் நல்ல நேரம் ஒரு நேவி ப்ளூவில் வந்துட்டு ஒரு டிஷர்ட் இருந்துச்சு அவன் சைஸுக்கு தகுந்த மாதிரி. ஸோ இது போடவுமே ரொம்பவே அழகாக இருந்தான். சரி ஓகேன்னு இதில் ஒன்று எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நாங்கள் வந்திருக்கிறது ஃபைன் லுக் வந்திருந்தோம்.
ஆப்பிளோட ஓனர்.
இப்போ கண்ணாடி வருது.
இந்த கலர் நல்லா தான் இருக்கு பார்த்தீங்களா?
பர்பிளோட சூப்பராக இருக்கு. இது ரொம்ப சாஃப்டான லெதர்ல.
ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் இதை
அது நல்லா இருக்கு. அடுத்தது
நயன்.
அது நீ போடாத கலரு, அதுவும் நல்லா இருக்கு. ரன்னுன்னு போட்டிருக்கு. அது ஒரு மாதிரி வேற லெவல் லுக் கொடுக்குது. அது மஞ்சள் அங்கே கண்ணால பாரு.
இந்த வருஷம் போடுவேன்.
ஃபைனலி ஷகீம்க்கு பிடிச்சது அண்ட் ஷகிலுக்கு பிடிச்சது எங்களுக்கு பிடிச்சது அப்படின்ட்டு ஒரு சில ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எடுத்துகிட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பியாச்சு. பசங்க வந்து ஷர்ட் அந்த அளவுக்கு விரும்பவே மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஷர்ட்லேயே வெரைட்டியான டிஷர்ட் வந்து விரும்பி யூஸ் பண்ணுவாங்க. எங்களுக்குமே அவங்க அது போடுறது தான் வந்து பிடிக்கும்.
A few moments later.
அதுக்காக தான் பழிக்கு பழி வாங்குறதுக்காக தருணி சைக்கிள்கிட்ட சொல்லி அம்மாவை கூட்டு வாடான்னு.
மனசு கேட்காம நான் எந்திரிச்சு வந்தா, மனசு கேட்காம தான் நான் எந்திரிச்சு வந்தேன்.
ஐயோ, சொல்லாத, மனசு கேட்காத.
கடைசியில ரிவெஞ்ச் எடுக்கிறீங்க.
எப்போவுமே லேடிஸ் கவுண்டர் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கிட்டு வந்துடலாம். அதனால் வந்து ஃபஸ்ட்டே என்னை வந்து கூப்பிட்டாங்க. நான் வந்து வரலன்ட்டேன். இருந்தாலும் மனசு கேட்காம அப்புறமா எந்திரிச்சு போனால் வாங்கிட்டு வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்கிட்டேன் பார்த்தியா, எந்திரிச்சு வந்தியா, உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் சகில் குட்டிக்கு அன்றைக்கி ஈவினிங் ட்ரெஸ் எடுத்ததுலேருந்தே பர்த்டே மூடு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பிக் சாண்ட்விச் அண்ட் பெப்சி அந்த மாதிரி. அவன் பிக் சாண்ட்விச் தான் வேணும்னு கேட்டிருந்தான். எங்களுக்குமே அதுதான் ஃபேவரட் அப்படிங்கிறதுனால பர்த்டே பேபியோட அட்ராசிட்டி படி அதையே வாங்கிட்டு வந்து நைட்டு டின்னர் முடிச்சிட்டோம். இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால 2 in 1 தான் இருந்துச்சு. இன்றைக்கி எங்களுக்கு ஃப்ரைடேயும் அண்ட் சகிலோட பர்த்டேயும். என்ன சகிலுக்கு ஒரு கவலை அப்படின்னாக்கா, ஸ்கூல் டேஸில் வந்திருந்தால் ஸ்கூலுக்கு சாக்லேட் அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கலாம், லீவ் டேஸில் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்துட்டு காலையிலே குட்டியை குளிக்க வச்சு அழகாக வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு அண்ட் வந்து பிரேஸ்லெட்டு அண்ட் செயின் அதெல்லாம் போட்டு அழகு பார்த்தேன். இதே கேர்ள் பேபியாக இருக்காங்க அப்படின்னாக்கா அதுக்கான ட்ரெஸ்ஸிங்கே வேறு மாதிரி இருக்கும். அண்ட் வந்துட்டு அதுக்கான நிறையா அக்சசரிஸ் போட்டு விடுறதா இருக்கட்டும், அண்ட் தலை சீவி விடுறதா இருக்கட்டும், நிறைய வேலைகள் இருக்கும். ஆனால் பையனை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி எதுவும் இருக்காது இல்லையா? ஜஸ்ட்டு குளிக்க வச்சு விட்டு அண்ட் பவுடர்லாம் அடித்து விட்டு செயினும் பிரேஸ்லெட்டும் தான் போட்டு விட்டேன். அதுவும் சில்வரில் போட்டு விட்டேன். அது வந்து என்னோடய ஆசைக்காக என்றைக்காவது ஒரு நாள் போட்டுக்கூடா, பார்க்க அழகாக இருக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களில் எத்தனை பேருக்கு என்ன மாதிரி 2 பாய் கிட்ஸ் இருக்காங்க, நீங்களும் இதே மாதிரிலாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய் கிட்ஸை கிளப்புறது ரொம்ப ஈஸி, டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஸோ அவங்கள கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் வாஷிங்கில் துணி போட வேண்டிய வேலை இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு கொஞ்சம் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை இருந்துச்சு. சரி அந்த ரொட்டீன் ஒர்க் எல்லாமே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்டு இருந்தேன். இதெல்லாமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நேற்றே முடிச்சிருப்பேன். வந்து நேற்று ஈவினிங் மாதிரி வெளில போயிட்டோம் இல்லையா, அதனால் வந்துட்டு ஒன்றுமே முடிக்க முடியல. சரி இங்கே இருக்கிற மேட்டெல்லாம் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேட்டெல்லாம் மாற்றி போட்டுட்ருக்கேன். ஹாலெல்லாம் கூட்டி விட்டுட்டு அண்ட் வந்து டேபிள் எல்லாம் தொடச்சி விட்டுட்டு ஊது இல்லை பத்தி ஏதாவது ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த மேட் இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து வேக்யூம் கிளீனர் இருக்கணும். இல்லைன்னா வந்து நம்ம கையால் ப்ரஷ் பண்ணி க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எனக்கு சம்டைம் வந்து சகீம் குட்டி சகில் குட்டி சேர்ந்து நல்லா ப்ரஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. நான் வந்து க்ளீன் பண்ணேன் அப்படின்னாக்கா ரேண்டமாக இந்த மாதிரி கூட்டிடுவேன், அது மேலே டஸ்ட் எதுவும் இல்லாமல். அதுக்கப்புறம் வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் இல்லை டுவைஸ் பார்த்திங்கன்னா ப்ரஷ் பண்ணோம் அப்படின்னாக்கா அதில் இருக்கிற சின்ன சின்ன டஸ்ட்டு கூட வந்துடும். நீங்கள் கார்போர்ட் யூஸ் பண்ணுறீங்க, உங்ககிட்ட வந்துட்டு வேக்யூம் கிளீனர் இல்லை அப்படின்னாக்கா ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துட்டு டேபிள் எல்லாமே பார்த்திங்கன்னா தொடச்சி விட்டுட்டேன். இந்த லிக்யூட் வந்து நான் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அண்ட் வத்தல் குழம்பு ரெசிபி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ரமதான் விலாகெல்லாம் வரும் இல்லையா, ஸோ அதுலேயே ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் இருந்த விலாக் வந்து இதோட முடிஞ்சிரும். இதுக்கப்புறம் வர விலாக் எல்லாம் நம்மளோட ரமதான்லேருந்து நியூவாக விலாக் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்கள், உங்கள் லைக்ஸ் அதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா என்னை வந்து இன்னுமே மோட்டிவ் பண்ணும். இன்னும் நிறைய விலாக்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை இன்னுமே என்கரேஜிங்காக வச்சுக்கிறதுக்கு உங்களோட கருத்துக்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹபி வந்து கிளம்பிட்டாங்க தொழுவுக்கு. அண்ட் வந்துட்டு இப்போ சகீம் வந்து கிளம்பிட்டுருப்பான்னு நினைக்கிறேன். வீட்டை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா மனசே வந்து ஒரு மாதிரி அமைதியாக ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். அதுவே க்ளீன் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னாக்கா எப்போ க்ளீன் பண்ணுறது எப்போ க்ளீன் பண்ணுறதுன்னு தோணிகிட்டே இருக்கும். ஒரு ரிலாக்ஸாக இல்லாத மாதிரி எங்கே பார்த்தாலுமே இரிட்டேட் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து மொதல் வேலையாக வந்து வீட்டெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக வந்துட்டு ஊதும் போட்டு விட்டேன். நானும் இந்த மாதிரி தான்ப்பா, எனக்கும் வீட்டை முதல்ல க்ளீன் பண்ணணும், இல்லை அப்படின்னாக்கா டென்ஷன் ஆகும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறையா ரெட் ஹார்ட் கொடுத்து
A few moments later.
சும்மா முடிஞ்சு எல்லோரும் தொழுதுட்டு வந்ததுக்கப்புறம் ஸோ குக்கிங் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். யூஸ்வலாகவே வந்து ஃப்ரைடே அப்படின்னாலே கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சி அண்ட் வந்து குளிச்சுட்டு ஜும்மாலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா குக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம். சேம் இன்றைக்கும் அதே தான். பட் வந்துட்டு இன்றைக்கி வந்து ஷகிலோட பர்த்டே இருக்கிறதுனால ஷகிலுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்யலாம் ஷீ ஃபுட்டில் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாள் வந்து நண்டு வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லையா, நண்டையுமே வந்துட்டு ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது. சரி அதையே வந்துட்டு எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து நண்டு பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கே ரொம்ப புதுசாக இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு தோணலாம். ஆனால் வந்து மஸ்ட் ட்ரை நண்டு பிரியாணி வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வீட்லேயும் எல்லாருமே வந்து நண்டு பிரியாணி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. யூஸ்வலாக நம்ம என்னென்ன பிரியாணிக்கு சேர்ப்போமோ அதே மாதிரி தான் நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து டக்கு டக்குன்னு அப்படியே ரெசிபியும் காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், மஸ்ட்டு ட்ரை தான். என்னை நம்பி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு பிரியாணி பாட்டில் நான் வந்து நல்ல ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கீ அண்ட் வந்துட்டு ஆயில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பிரியாணிக்கு என்னென்ன போட்டு தாளிப்போம் ஸோ அதெல்லாம் போட்டுக்கலாம்.
மெயினாக வந்துட்டு சாஜிரா அண்ட் வந்துட்டு ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் அனீஸ் அண்ட் வந்துட்டு பட்டை இல்லை என்கிட்ட, அதனால் பட்டை தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இதெல்லாமே சேர்த்து தாளிச்சிட்டு அது வந்துட்டு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்த்து வதக்குவோம் இல்லையா? பிரியாணிக்கு யூஸ்வலாக நம்ம என்னென்ன சேர்ப்போமோ அதே தான். நான் வந்து இன்றைக்கி ஒரு 1 kg அளவுக்கு பிரியாணி செய்ய போகிறேன். நல்லா ஸ்லைஸாக நறுக்குன இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். இந்த சைடு வந்துட்டு வடி பிரியாணி அப்படிங்கிறனால நான் வந்துட்டு ரைஸ் வடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு அதில் உப்பு சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். லைட்டாக வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். அண்ட் வந்துட்டு இங்கே பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிட்டு ஒரு கைப்பிடி புதினா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அண்ட் வந்து கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் அதில் வந்துட்டு நான் தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். இதுவுமே சேர்த்து வதக்கிக்கலாம். இதுவுமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் வந்து ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் அண்ட் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா அண்ட் 1 ஸ்பூன் கரம் மசாலா. ஸோ இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணி மசாலா நீங்கள் வீட்டில் எந்த பிரியாணி மசாலா வந்து சேர்ப்பீங்களோ நீங்கள் பிரியாணி செய்ய அதுவே வந்து சேர்த்துக்கோங்க. அண்ட் வந்துட்டு இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்துட்டு நண்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்துட்டு சேர்க்குறேன். இது வந்து நாம் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்க்குறீங்க நண்டு பிரியாணி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் நெக்ஸ்ட்டு டைம் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. நீங்கள் ஒரு சீ ஃபுட் லவ்வர் அப்படின்னாக்கா இதை வந்து நான் மஸ்ட் ட்ரை அப்படின்ட்டு சொல்லுவேன். நண்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட ஒரு 3 பழுத்த மிளகா சேர்த்துருக்கேன். அண்ட் வந்துட்டு லெமன் ஜூஸ் வந்து ஒரு பாதி லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். இந்த சைடு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரைஸ் வந்துட்டு தண்ணி வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. ரைஸுமே வந்து கழுவி ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்துட்டு அதை அப்படியே சேர்த்துட்றேன். பாஸ்மதி ரைஸ் தான். அண்ட் வந்துட்டு இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நண்டில் நல்லா மசாலா எல்லாமே சேர்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கிளறி விட்டு அண்ட் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து வந்து இதை வந்துட்டு கொஞ்சம் நேரம் குக் பண்ணிக்குவோம். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். அப்படியே ஒரு லிட்டு போட்டு இது ஒரு 3 மினிட்ஸ் மாதிரி அப்படி குக் ஆகட்டும்.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துட்டு நண்டுமே வந்துட்டு குக் ஆகிடுச்சு. அண்ட் மசாலா எல்லாமே சேர்ந்து அப்படியே நம்ம வந்துட்டு இதை கிளறி விட வேண்டியதான். எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, நல்லா மணமாகவும் இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு நண்டு எல்லாமே ஒரு பிளேட்டில் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் ரைஸுமே அங்கே ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து அப்படியே வடித்து ஒரு முக்கால் பதத்தில் வடித்து நான் வந்துட்டு லேயராக போடலை, ஒரே லேயராக அப்படியே போட்டுட்டு ஸோ நம்ம வந்துட்டு அப்படியே வந்து தம் செட் பண்ணிட வேண்டியதான். கீழே உள்ள மசாலாவோட லைட்டாக அப்படி கிளறி விட்டு ஸோ நான் வந்துட்டு அப்படியே லேயர் வந்து செட் பண்ண போகிறேன். இதையே நம்ம வந்துட்டு ஒரு டபுள் லேயராக கூட போடலாம். பட் நான் வந்து இன்றைக்கி அப்படியே ஒரே லேயராக தான் செட் பண்ணுறேன். ரைஸ் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லப்பரியாக இருக்கும் கையால் வந்து நசுக்கி பார்க்கும்போது அந்த ஸ்டேஜில். மற்றபடி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா நண்டு, அதை வந்துட்டு அப்படியே மேலே அந்த கிரேவியோடு சேர்த்துடலாம். இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஃபுட் கலர் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த நண்டு எல்லாமே அப்படியே வந்து பரப்பலாக வச்சு விட்டுட்டு மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை அண்ட் வந்துட்டு கொஞ்சம் கீயை ஆட் பண்ணி நம்ம யூஸ்வலாக எப்படி வந்து தம் போடுவோமோ அதே மாதிரியே தம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், அமைதியா
என்ன சொல்ல, என்ன பண்ண, என்ன மோந்து பாக்குற? விட்டா அப்படியே சட்டிக்குள்ளார போய் உள்ளார உட்காந்துக்கிட்டு.
போட்டாவது.
ஆ
உங்களுக்கு இப்படிலாம் பேசினனால இன்னைக்கு பிரியாணியே கிடையாது.
ஷோ அம்மா.
ஃபைனலி பிரியாணி வந்து தம் போடுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. மேலே வந்து நம்ம லிட்டு போட்டு மூடி அது மேலே வந்து சின்னதாக ஒரு ஹோல் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு கிராம்பு வச்சுட்டு அதுக்கு மேலே வெயிட்டாக ஏதாவது தண்ணியோட பாத்திரம் ஏதாவது வச்சு நம்ம வந்துட்டு தம் போட்டுடலாம். கீழே வந்துட்டு ஒரு தோசை தவா வந்து நான் வைப்பேன். ஃப்ளேம் வந்து மேக்ஸிமம் சிம் ஃப்ளேமில் வச்சுருங்க. சரி, ஒரு 10 நிமிஷம் மாதிரி அப்படியே கிடக்கட்டும். அதுக்கு இடையில கொஞ்சமாக நான் வந்து கிச்சனோட அந்த கவுண்டர் டாப்பை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ஏதாவது ஸ்வீட்டாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ்கிட்ட கேட்டேன், பாயாசமா அண்ட் வந்து கேசடியா அப்படின்ட்டு. மெஜாரிட்டி இன்றைக்கி சகில் வந்து பர்த்டே பேபி அப்படிங்கிறதுனால அவன் கேட்குறது தான் இல்லையா, அதனால வந்துட்டு அவன் வந்து பார்த்திங்கன்னா கேசரி தான் வந்து கேட்டிருந்தான். சகீம் குட்டி வந்து பாயாசம் சொன்னாப்புல, ஹபியும் பாயாசம் சொன்னாங்க. இருந்தாலும் சகிலுக்கு தான் பிடிச்சது செய்யணும் அப்படிங்கிறனால சகில் கேசடி கேட்டிருந்தான். சிம்பிளாக வந்து ஒரு கேசடி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
முட்டை வந்து பாயில் பண்ண போட்டிருந்தேன், அதுவுமே ரெடி ஆகிடுச்சு. அது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு ஒரு பேனில் வந்து கீ போட்டுட்டு அண்ட் வந்துட்டு கொஞ்சம் நல்லா முந்திரியெல்லாம் உடச்சி அதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அண்ட் வந்துட்டு அந்த காஞ்ச திராட்சை இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு இல்லை, அதனால் இருக்கிறத வச்சு இந்த முந்திரியை மட்டும் வச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் வறுத்துட்ருக்கேன். முந்திரியை வறுத்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு பீஞ்சு வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஸோ இதிலே வந்துட்டு ஒரு பீஞ்ச் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலான்னு வந்துட்டு இங்கே உள்ள சேமியா பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து பாயில் ஆகிடும். நான் வந்துட்டு தேவையான அளவுக்கு சேமியாவும் அதிலே சேர்த்துக்கிறேன். மெஷரிங் எதுவும் இல்லை, எல்லாம் கண்ணால் பார்த்தது தான். இந்த குட்டி வந்துட்டு வாசனையாக இருக்கும், வந்து பார்க்குறாரு எல்லாம் ரெடி ஆகிடுச்சா அப்படின்ட்டு. அண்ட் வந்து சேமியா வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். அண்ட் வந்து அது கூட வந்து பார்த்திங்கன்னா கேசரி பவுட்ரு வந்து சேர்க்கணும் இல்லையா, அதையுமே வந்துட்டு ஃபைனலாக இந்த சுகர் மெல்ட் ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கேசரி ரெடி ஆகிடுச்சி. எவ்வளோ சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பிரியாணி, தால்ச்சா சோறு இதெல்லாம் சாப்பிடும்போது ஸ்வீட்டான ஐட்டம் ஏதாவது ஒன்று கூட இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் லாஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு. ஃபைனலாக இந்த கேசரி ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதில் வந்து வறுத்து வச்சுருந்த முந்திரியை சேர்த்து அப்படியே இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட கேசரியும் ready.
A few minutes later.
Right? கம கம பிரியாணி ரெடி.
அரோமா எப்படி இருக்கு?
சூப்பர் இருக்கு.
சரி, கிளறக்கூடாது, நண்டு எடுத்துடலாம்.
ஆ சரி,
நண்டு எடுத்துடலாம்ல.
எடுத்துறேன்.
நம்ம மீன் பிரியாணியில் எப்படி மீனை வந்து மேலே வைப்போமோ அதே மாதிரி தான் இதில் வந்து நண்டை வந்து மேலே வச்சுருந்தோம். நம்ம வந்து நண்டை வந்து முன்னாடியே ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரைஸை வந்து கிளறிக்கலாம். அப்போ வந்து நண்டை வந்து நமக்கு பரிமாறுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நம்ம வந்து ரைஸோடு வந்து நண்டை கிளறணும் அப்படின்னாக்கா ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸ் இல்லையா, ரைஸை வந்து உடச்சிரும். அதனால் வந்து நான் நண்டை வந்து முன்னாடியே வந்து எடுத்துட்டேன் வேறு பிளேட்டில். ஸோ யாரெல்லாம் இந்த நண்டு பிரியாணியை பார்க்கும்போது டெம்டிங் ஆனீங்க அப்படின்ட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலரில் ஹார்ட் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஏன் ஹார்ட் போட சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அது பார்க்கும்போது அந்த கமெண்ட் செக்ஷனே வந்து ஒரு அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும், எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால தான். ஸோ நண்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் வந்துட்டு ரைஸை வந்து உடச்சிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்துருந்துச்சு. ரொம்ப கிளறவே வேணாம் பிரியாணியை, நம்ம வந்து பரிமாறும்போது அப்படியே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரைஸுமே பார்த்திங்கன்னா ஒரே லேயர் அப்படிங்கிறனால ரொம்ப கிளற தேவையில்லை இல்லையா. ஸோ எப்படி ஒத்த ஒத்தையாக வந்திருக்கு பாருங்கள். மஸ்ட் ட்ரை, கண்டிப்பாக இந்த பிரியாணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சகிலுக்கு வந்து இன்றைக்கி இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவனுக்கு வந்து சீ ஃபுட்டு தான் பிடிக்கும். ஸோ அதுலேயே வந்துட்டு பிரியாணி செஞ்சிருந்ததுனால.
நல்லா இருக்கு.
இன்னும் புழுங்கணுமா என்ன? கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்கு. சூப்பராக இருக்கு. ம், ஓகே, சாப்பிட்றோம் சாப்பிட்றோம் சாப்பிட்றோம்.
மஸ்ட் ட்ரை.
இப்படி தான் எங்களோட ஃப்ரைடே லன்ச் வந்து இருந்துச்சு. அதாவது சகிலோட பர்த்டேக்கு அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே ஒன்றா உட்காந்து நல்லபடியாக வந்து சாப்பிட்டோம். செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இத்தனை முறை ஏன் நான் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்கிறேன்னா அவ்வளோ வந்து ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். அதே மாதிரி இறால் பிரியாணியும் வந்துட்டு செஞ்சுருந்தேன். சூப்பராக வந்துருந்துச்சு. அதோட ரெசிபியுமே இருக்குது. வேணுன்னா சொல்லுங்கள், நான் அதையுமே வந்துட்டு இனி வர விலாகில் வந்து ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். கேக்கு வாங்க போகலாமா இல்லை வந்து கேக்கு செஞ்சிடலாமா அப்படின்ட்டு ரெண்டு யோசனை இருந்துச்சு. செஞ்சிடலாம் அப்படின்னு தான் வந்து இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்துட்டு இந்த பிரியாணியெல்லாம் செஞ்சு முடித்ததுலேயே வந்து நான் கொஞ்சம் டயர்டாகிட்டேன். சரி நம்ம வந்துட்டு வாங்கிட்டே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடித்து ஒரு குட்டி தூக்கம் தூங்கி எந்திரிச்சு கிளம்பி லூலு போயிட்டு அப்படி கொஞ்சம் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அண்ட் வந்து கேக் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. நானுமே வந்துட்டு இந்த குக்வேர் செட்ஸ் வந்து பார்த்துருந்தேன். அது வந்து ஹோம் சென்டரில் பார்த்துருந்தேன். அதையுமே போகும்போது அப்படியே பார்த்துட்டு போகலாம், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா அப்படின்ட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் வாங்கலாம், இல்லைன்னா வந்துட்டு லூலுவில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருந்தோம். ஸோ வரும்போது கேக் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கேக் செய்யலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் வந்து டயர்டாகிடுச்சு. இனிமேல் செஞ்சு இனிமேல் எங்கேருந்து வெட்டுறது அப்படிங்கிற மாதிரி கிளம்பியாச்சு.
சேஃப்டியாக இருக்கீங்களா? உங்கள் பர்ஸ் என்கிட்ட கொடுத்துறீங்களா? ம், வா
என்னையே உனக்கு கொடுத்துருக்கேன். என்னையே உனக்கு கொடுத்துருக்கேன். பர்ஸ் எதுக்கு கொடுக்கணும்?
சகிலுமா, கொஞ்சம் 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 குட் பையாக இருங்க. பர்த்டே அதுவும் திட்டு வாங்கிடாதீங்க.
ஆ, எல்லாமே நல்லா இருக்குல்ல, வாங்கிடலாமா? இது சும்மா தண்ணி குடிக்கிறது கிடையாது. டம்ளர்.
என்னது சூப்பா ரெடி பண்ணி வச்சிருக்க?
இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து இந்த பவுலில் எடுத்தால் தான் வரும்.
சூப்பு.
ம்,
என்ன சூப்பு பண்ண போற? வெஜிடபிள்.
Chicken clear soup.
ஒரு பக்கம் இங்கே உள்ள திங்ஸை பார்க்கறதா அண்ட் வந்துட்டு என் சகில் குட்டி எதையும் உடச்சிடாதடா, ஒரு பக்கம் உட்காருடா அப்படின்ட்டு அவனை பார்க்குறதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் எனக்கு இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தாலே. ஏன்னா அவன் கொஞ்சம் துரு துருன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டுருப்பானா, எதையாவது உடச்சிட்டான் அப்படின்னாக்கா வெட்டியாக பே பண்ணிவிட்டு அவனே திட்டுற மாதிரி ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை தான் முதல்ல நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த ஃபீலிங்லேயே இதை விட்டு வெளில போயிடலாம் போ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
இந்த செட்டு அண்ட் வந்துட்டு அந்த லைட்டாக க்ரீன் கலரில் இருக்கு இல்லையா, அதுதான் பார்க்கலான்னு வந்திருந்தோம். பட் பார்த்ததில் வந்து இது நான்ஸ்டிக்காக இருந்துச்சு. அதனால் வந்து அப்படி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு பதில் தான் வந்துட்டு நம்ம லூலுவில் எடுத்த ஒரு செட் வந்து அபி வீடியோ போட்டிருப்பாங்க செல்லம் டிப்ஸ் சேனலில். ஸோ அந்த செட் வந்து லூலில் எடுத்துட்டாச்சு. அண்ட் காஸ்டிக் அயன்லாம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. ரேட்டு தான் வந்து பயங்கர பயங்கர ரேட்டாக இருந்துச்சு. நம்ம இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வர்றதே தான் பெட்ரு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வந்துட்டு இருக்குது. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க இங்கே எங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ இங்கே கிடைக்கும். ஆனால் இந்த சில்வர் செட் வாங்குற மாதிரி இருந்தால் ஒர்த்து ஃபுல்லான ஒரு சில்வர் செட் வந்து இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்குது, இந்தியா வீட்லேயும் இருக்குது. ஹோம் சென்டரில் வாங்குனது கொஞ்சம் சின்ன சைஸ் செட்டு அது. இது வந்து நல்லா பிரியாணி பாட் அண்ட் வந்து ஒரு பேன், சாஸ் பேன் அண்ட் வந்துட்டு ஒரு பிக் சைஸு இந்த பேன் இதெல்லாமே இருந்துச்சு. இது நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, நல்லா ஹெவியான வெயிட்டாகவும் இருந்துச்சு. அதை பார்த்து முடிச்சுட்டு இங்கே நாங்கள் எதுவுமே வாங்கலை. ஜஸ்ட்டு என்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு அதோட வந்து லூலு வந்துட்டோம். வந்ததுமே வந்து சகில் குட்டி வந்து டோனட்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தான். ஸோ டோனட்ஸ் வந்து நானும் செய்யணும் செய்யணும்னு நினைக்கிறது. ஆக்டிவாக செஞ்சோம் அப்படின்னா ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்போம். இல்லை சோம்பேறியாக இருந்தோம் அப்படின்னா நல்லா சோம்பேறியாக ஆகிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி பர்சன் தான் நான். இப்போ வந்து கொஞ்சம் சோம்பேறி மூடில் வந்து போயிட்டுருக்கு இந்த வெக்கேஷன்லாம் போயிட்டு வந்ததில். அதில் வந்து பார்த்திங்கன்னா செய்யணும் செய்யணும்னு நினைக்கிறது, ஆனால் நேரமும் பொழுதும் தான் போகுது, செஞ்ச மாதிரி இல்லை. கண்டிப்பாக இதுக்கப்புறம் செஞ்சேன்னா வந்து வீடியோவாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்களும் எப்படி தானா அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஆக்டிவாக இருந்தாலும் ஒரே சீராக ஆக்டிவாக இருப்பேன், சோம்பேறியாக இருந்தாலும் சூப்பராக சோம்பேறியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி உங்களில் எத்தனை பேர் இருக்கீங்கன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கடி கடி.
Happy birthday to you. Okay, birthday முடிஞ்சிருச்சு.
ஓ, பர்த்டே முடிஞ்சிருச்சு. இதுதான் உனக்கு பர்த்டே கேக்.
ப்ராமிஸ்
அப்பெல்லாம் இல்லை.
உங்கள் பர்த்டேக்கு நீங்கள் கேக்கு செலக்ட் பண்ண மாதிரி என் பர்த்டேக்கு நான் தான் கேக் செலக்ட் பண்ணுவேன்னு அவன் ஓரியோ பிஸ்கட் கேக் வந்து செலக்ட் பண்ணியிருந்தான்.
Happy birthday Shakil Shah. Don டாடா. நம்ம பர்த்டே கொண்டாட போறோம்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Shakil Shah, happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Shakil Shah, happy birthday to you. பிடிங்க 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 பிடிங்க.
அதை இது பண்ணுங்க, அந்த ஒரு
ஊது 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 ஊது.
ஓகே பிஸ்மில்லா.
வாவ்,
நான் அடிக்கிறேன்.
நீ அடிக்கிறியா?
ம்
சுட போகுது. ரைட்,
இரு இரு,
வச்சிரு. ரைட், புடி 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 அப்படிதான்.
நீங்க பிடிச்சிக்கோங்க.
ஓரியோ எடுத்துடலாமா?
ஓகே. ஏன் ஓரியோ ஓரியோ நல்லா இருக்க.
பிஸ்மில்லா.
சாஃப்டாக கட் பண்ணுற. நைஸ்.
Yeah.
எடு எடு சரி, நீ தான் அழகாக எடுத்து கொடுப்ப.
ம் எடு எடு
கொடு.
எடு எடு எடு.
எடுறா.
எடு.
ஃபைல் ஃபைல்.
ஆ,
எஸ்.
நீங்க தின்னுங்க.
நீ எடுத்தா வாங்கி வை.
அப்படியா? ம்.
தின்னுங்க.
ம், சூப்பர். கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சூப்பரா இருக்கு பேர்லாம் போட்டியா?
ஓரியோ சாப்பிட்டு பாரு.
ஓரியோ இது.
அல்ஹம்துலில்லா, சகில் குட்டியோட சந்தோஷத்துக்காக நாங்கள் வந்து இதை பண்ணணும்னு நினச்சோம். அவனுக்காக சிம்பிளாக ஒரு கேக் கட்டிங் அண்ட் வந்துட்டு திருப்தியாக ஒரு பிரியாணி. ஸோ ஜஸ்ட் எங்கள் பிள்ளைய ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு எங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வந்து பிடிக்கல அப்படிங்கிறவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மனசு இருக்கிறவங்க மனசார வந்து வாழ்த்துங்க, விஷ் பண்ணுங்கள். உங்களோட விஷஸ் வந்து கண்டிப்பாக அவனுக்கு தேவை. அதனால் மறக்காமல் எல்லோரும் வந்துட்டு விஷ் பண்ணுங்கள். அண்ட் பர்த்டே பிடிக்காது அப்படிங்கிறவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெகட்டிவிட்டி எதுவும் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. ஸோ இந்த விலாகும் வந்து இதோடய நான் முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த விலாகில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த விலாகில் உங்களை நான் திரும்ப சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங். பாய்.